அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வடவள்ளி பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தொண்டாமுத்தூர் ஓணம்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ப்ரீமியர் ஸ்கூலுக்கு நியர்பையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு two bhk வீடு, கார் பார்க்கிங் ஸ்பேஸோடு இருக்குது. மொத்தமாக நாலு சென்ட் நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டோட இடத்தோட அளவு. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து build up area. Hall portion வந்து இருபத்தி ஒன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. பெட்ரூம் வந்து டூ பெட்ரூம்ஸ் வந்து ஒன்று பத்துக்கு பதினாறு, ஒன்று பதினொன்றுக்கு பதினாறு. கிச்சன் வந்து இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்று வித் டைனிங்கோடு வந்துடுது. போர்வெல் த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷனோடு இருக்குது. தெற்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.